கடைசியாக கைகளை பிடித்து கொண்டாராம். அதான் வேறு வழியே இல்லை, நான் போக போகிறேன், நாதியே இல்லாமல் இந்தியா போக போகிறது, இந்த நாடு சுதந்திரம் பெற்று போக போகிறது, karunanidhi இந்த ஜனநாயகத்தை காக்கின்ற பொறுப்பு உங்களிடம் விட்டு விட்டு போகிறேன் என்று கைகளை பிடித்து கொண்டு கெஞ்சி நாக்கு தழுதழுக்க சொன்னார் என்று சொல்லுகின்ற ஒரு பொறுக்கித்தனம். இதெல்லாம் அரசியல் நீ எம்பியாக இருப்பதற்கெல்லாம் தகுதியான ஆளா என்று கேட்கிறேன். நினைத்து பார்க்க முடியுமா? ஒரு பெண் இல்லாமல் வாழ்வது சிரமமானதா, ஏசி இல்லாமல் வாழ்வது சிரமம்? தெய்வம் ஏதாவது அறிவு இருக்கிறதா? படித்தவனுக்கும் பொய் சொன்னான், படுத்தவளுக்கும் பொய் சொன்னான், கூட படுத்த பெண்டாட்டியிடமும் கூட படுக்கின்ற பெண்ணிடமும் உண்மை சொல்வதில்லை. இதெல்லாம் ஒரு கட்சியை பற்றி எழுதப்பட்டது, ஒரு தலைவனை பற்றி karunanidhi யை அடிப்படையாக வைத்து எழுதப்பட்ட பாடல்கள் இதெல்லாம்.
தோல்ல இருக்க துண்டர்றா. டேய், என்னடா பண்றீங்க? பேசுறா கண்ணால பேசுறா அவ.
எஸ்எஸ்பிஎல் டி டென் பெரிய கேட்வே ஓபன் பண்ணியிருக்கு. Registrations are open. வாங்க விளையாடலாம்.
முட்டா பேசுகிறாங்க. karunanidhi ஆட்சி kamarajar ஆட்சியோட சிறந்ததுன்னு சொன்னால், வைகை அணை அவர் காலத்தில் கட்டப்பட்டது, சாத்தனூர் அணை அவர் காலத்தில், வெள்ளைக்காரன் கட்டிவிட்டு போன போன அணையை தவிர மற்ற எல்லா அணைகளும் காமராஜனுடைய காலத்தில் தான் கட்டப்பட்டன. காமராஜரோடு ஏன் ஒப்பிட வேண்டும் என்கின்ற எண்ணமும் இந்த கா காங்கிரஸில் பாருங்கள், இந்த பானா சிதம்பரம் இந்த இந்த ஆட்களெல்லாம் திருப்பி அடிக்க வேண்டாம். ஒருவனாவது பேசுகிறானா என்று பாருங்கள், ஒரு ஆளாவது. ஏன்னா வேக வே ஆகாத ஆளும் போகாத ஆளும் தான் பேசி கொண்டிருக்கிறான்.
Reflect Voice நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணல் பகுதியில் நம்மோடு முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர், தமிழ்நாடு தன்னுரிமை கட்சியினுடைய தலைவர் பழ கருப்பையா அவர்களை வரவேற்று நிகழ்ச்சிக்குள் செல்வோம். ஐயா வணக்கம். Trichy Siva அவர்கள் காமராஜரை குறித்து பேசியது பெரும் சர்ச்சையாக மாறியிருக்கு. காமராஜர் அவர்கள் ஏசி இல்லாமல் இருக்க மாட்டார், அவருக்கு ஒரு அலர்ஜிஸ் இருக்குது அப்படின்னு சொல்லி கலைஞர் அவர்களே அவருக்கு ஏசியெல்லாம் ஏற்பாடு பண்ணாருன்னு சொல்கிறாங்க. முதல்ல காமராஜரை நாங்கள் இது வரைக்கும் ஏழை பங்காளர், ஒரு மூன்று உடையோடு தான் இறந்து போனார், ஒரு ஒரு எளிமைக்கு உதாரணமாக தான் நாங்கள் பார்த்துருக்கோம். kamarajar ஏசி இல்லாமல் இருக்க மாட்டாரா? இப்போ trichy Siva பேசியிருக்கிறத பற்றி உங்களுடைய பார்வை என்ன?
இது இதெல்லாம் பொறுக்கித்தனமான பேச்சு, ரொம்ப மட்டம். இந்த ஆளெல்லாம் எம்பியாக எவ்வளவோ காலமாக இருக்கிறார்கள் என்றால் திமுகவினுடைய தரம் அவ்வளவுதான். அந்த எம்பிக்களின் தரம் சரி இல்லை, எங்கேயாவது உண்டு உலகத்தில் கலைஞரை ஏற்றி பிடிக்க வேண்டும், ஜனநாயகத்தை காப்பாற்றுகின்றவராக அவர் அவரை காட்ட வேண்டும், ஒரு பிம்பத்தை உண்டாக்க வேண்டும். அதை இவர்களெல்லாம் எங்களுடைய தலைவர் ஜனநாயகத்தை காப்பாற்றுகிறோம் என்று சொன்னால் இவனெல்லாம் பொறுக்கி என்று நினைக்கிறார்கள். ஆகவே கலைஞருடைய பிம்பம் உயராது. kamarajar சொன்னார் என்று சொல்ல வேண்டும். ஜனநாயகத்தை காக்கின்ற பொறுப்பை கலைஞரிடம் கொடுத்தாராம்.
கடைசியாக கைகளை பிடித்து கொண்டாராம். அதான் வேறு வழியே இல்லை, நான் போக போகிறேன், நாதியே இல்லாமல் இந்தியா போக போகிறது, இந்த நாடு சுதந்திரம் பெற்று போக போகிறது, karunanidhi இந்த ஜனநாயகத்தை காக்கின்ற பொறுப்பு உங்களிடம் விட்டு விட்டு போகிறேன் என்று கைகளை பிடித்து கொண்டு கெஞ்சி நாக்கு தழுதழுக்க சொன்னார் என்று சொல்லுகின்ற ஒரு பொறுக்கித்தனம். இதெல்லாம் அரசியல் நீ எம்பியாக இருப்பதற்கெல்லாம் தகுதியான ஆளா என்று கேட்கிறேன். எம்பிகளின் தரம் இதுதான். அவன் ராஜா இந்த ஆள் இவர்களெல்லாம் நான் கேட்கிறேன், ஜன அதாவது ஜனநாயகத்தை காப்பாற்றுகின்ற பொறுப்பை karunanidhi யிடம் கொடுக்கிறார் என்று சொன்னால், ஆனால் karunanidhi எழுதியிருக்கிறார், நெருக்கடி நிலை வந்துவிட்டது. முதல் முதலாக ஒரு அரசின் மீது ஊழல் புகார் என்பது இவருடைய அரசின் மீது தான் விடுகிறது. இதற்கு முன்னால் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழில் அண்ணா வந்தார், அவர் மீது எந்த குறைபாடும் இல்லை. பிறகு இவர் கொஞ்ச நாள் ஆண்டு விட்டு மீண்டும் ஆட்சியை கலைத்து விட்டு இந்திரா காந்தியினுடைய புகழ் பா புகழின் கார்வையில் இவரும் வெற்றி பெற நினைக்கிறார். அதனால் ஓராண்டுக்கு முன்னால் ஆட்சியை கலைக்கிறார். கலைத்து இந்திரா காந்தி ஒரு முற்போக்கான தலைவி என்கின்ற கருத்து மக்களிடம் ஏற்பட்டிருக்கிறது என்பதை புரிந்து கொண்டு அவரோடு சேர்ந்து தேர்தலில் நின்று நூற்றி எண்பத்தி மூன்று இடங்களில் இவர் வென்று அவர்களுக்கு இடமே கொடுக்காமல் வந்தார். பிறகு கடுமையான ஊழல், சர்க்காரியா கமிஷன் போடுகின்ற அளவுக்கு ஏற்பட்ட ஊழல், கோதுமை வேற ஊழல், பூச்சி மருந்து ஊழல், அந்த ஊழல் இந்த ஊழல் என்று முதலமைச்சரின் மீது ஊழல் குற்றம் சாட்டப்பட்டது என்பது தமிழ்நாட்டு அரசியலிலே முதல் முதலாக karunanidhi யினுடைய மீது தான். அப்படி ஒரு நிலைமை ஏற்பட்டவுடன் இந்திரா காந்தி நெருக்கடி நிலைமையை கொண்டு வரப்போகிறார், இந்த அரசை பந்தாடப் போகிறார் என்கின்ற நிலையில் ஸ்டாலினெல்லாம் போய் அடிபட்டு நொறுக்கி எடுக்கப்பட்டது என்பது ஜனநாயகத்திற்கான போராட்டத்தில் இல்லை, ஊழலின் காரணமாக. அதனாலே தான் சிட்டிபாபு இறந்து விட்டார், ஸ்டாலின் அடித்து நொறுக்கப்பட்டார். ஏகப்பட்ட அப்பொழுதெல்லாம் நான் அரசியலில் இருந்தேன், காரைக்குடி நகர காங்கிரஸ் கமிட்டி தலைவராக இருந்தேன் நான். அப்பொழுதெல்லாம் திமுக காரர்கள் நாள்தோறும் விளம்பரம் வெளியிடுவார்கள். நாம் நூ நூற்றி பத்தொன்பதாவது வட்டத்துக்கு செயலாளராக இருக்கின்ற மணிமாறன் என்கின்ற நான் திமுகவை விட்டு விலகிவிட்டேன். தினமலரில் ஒரு நாலு கால செய்தி வரும், ஒவ்வொரு நாளும் வரும், ஒவ்வொரு நாளும் வரும். கரை வேட்டியை உரிந்தெறிந்து விட்டு ஓடியவர்களெல்லாம் உண்டு. எமர்ஜென்சியில் அவ்வளவு இந்திரா காந்தி அதை செய்தார் என்பது வேறு. இந்திரா காந்தி இவர்களையெல்லாம் பிடித்து உள்ளே வைத்து சிட்டி பாபு, முரசொலி மாறன், க ஸ்டாலின் எல்லோரும் உள்ளே போனார்கள், நொறுக்கி அள்ளப்பட்டார்கள் என்கின்ற நிலை ஏற்பட்ட பிறகு ஒருவனும் தைரியமாக திமுகவில் இல்லை, திமுகவுக்கு செயல்பாடு இல்லை, ஜனநாயகத்தை கா வெக்கம் இல்லை உனக்கு. Kamarajar save India save democracy என்கின்ற போராட்டத்தை தொடங்கினார். அதில் ஈர்க்கப்பட்டு தான் நானெல்லாம் அரசியலுக்குள்ளேயே வந்தேன். முதல் சுதந்திர போராட்டத்தில் பங்கு பெற நமக்கு வாய்ப்பு கிடைக்கவில்லை. இரண்டாம் சுதந்திர போராட்டத்தில் kamarajar தலைமையின் கீழே போராடுகின்ற வாய்ப்பு கிடைத்தது என்பது என்னுடைய அரசியல் வாழ்விலே ரெண்டு இயக்கங்களை நான் சந்தித்தேன். ஒன்று ஜனநாயகத்திற்கான போராட்டம், அதிலே நான் காமராஜரோடு இருந்தேன், கடைசி வரையில் இருந்தேன். பிறகு அது ஜனதாவாக மாறியது.
சட்ட திருத்தங்களின் மூலமாக ஜனநாயகம் கவிழ்க்கப்படாத நிலைமை மொரார்ஜியால் ஏற்படுத்தப்பட்டது.
ம்.
ஒன்று, அந்த போராட்டத்தில் நான் பங்கு கொண்டேன் என்பது, நானும் ஒரு துளியாக இருந்து பங்கு கொண்டேன் என்பது பெருமைக்குரிய ஒரு ஒன்று. ரெண்டாவது, ஈழத்தமிழர்களுக்கு பெரும் துன்பம் வந்தபோது நான் தேசிய கட்சியை தூக்கி எறிந்துவிட்டு மொழி வழி இன உணர்வு பெற்று தமிழர்களுக்கு போராடுவதற்காக நான் தேசிய கட்சியை வெறுத்துவிட்டு மாநில அரசியலுக்கு திரும்பினேன். அது அந்த போராட்டத்திலும் முழுமையாக அவர்களுக்கான
இல்லை, கா இதில் முக்கியமாக அவர் சொல்வது kamarajar அவர்கள் எளிமைக்கு உதாரணமாக தான் நாங்கள்லாம் பார்த்துருக்கோம். ஏசி இல்லாமல் kamarajar இருக்கவே மாட்டார்னு சொல்கிறேன். இது எந்த அளவுக்கு உண்மை அது?
இல்லை, இதெல்லாம் சும்மா அதாவது உங்களுக்கு சொல்லுகின்றேன். வீடு இல்லை, வாசல் இல்லை. ரொம்ப கண்ணதாசன் ஒரு பாட்டு பாடினார். தங்கமே தன்பொதிகை சாரலே சிங்கமே என்றழைத்து சீராட்டும் தாய் தவிர சொந்தமென்று ஏதுமில்லை, துணை இருக்க மங்கை இல்லை, தூயமணி மண்டபங்கள் தோட்டங்கள் ஏதுமில்லை, ஆண்டி கையில் ஓடு இருக்கும் அது கூட உனக்கில்லையே, ஆண்டி கையில் ஓடு இருக்கும் அது கூட உனக்கில்லையே என்று கண்ணதாசன் பாடினார். அவர் வாழ்ந்த காலத்தில் இவர் ஏசி வைத்திருந்தார். போன இடங்களில் ஏசிகள் இருந்திருக்கக்கூடும் என்பதை தவிர அவர் வாழ்க்கையிலே எங்கே அவர் த பத்து ஆண்டுகள் சிறையில் இருந்தார். சிறையை சிறையில் ஏசி வைத்து கொடுத்தானா? வாழ்நாளில் பத்தாண்டு சிறையில் இருந்தவர்கள் நேரு, kamarajar இது போன்ற தலைவர்களெல்லாம் வாழ்க்கையின் பெரும்பகுதியை சிறையிலே கழிக்க நேரிட்ட காரணத்தினால் ஒரு பெண்ணை வைத்து வாழ முடியாது, அந்த பெண்ணுக்கு வாழ்க்கை பறிபோய்விடும் என்று மணந்து கொள்ளவே இல்லை. தேசம் முக்கியம், அதற்கு பல காலம் சிறைக்கு செல்ல வேண்டும் காந்தி சொல்லிவிட்டார். ஆகவே நாம் எப்பொழுது சுதந்திரம் வரும் என்று தெரியாது, சிறை இல்லாமல் வாழுகின்ற காலம் எப்பொழுது என்று தெரியாது. ஆகவே மணந்து கொண்டு ஒரு பெண்ணை நாம் துன்பப்படுத்த வேண்டாம் என்று இவர்களெல்லாம் மணந்து கொள்ளவே இல்லை.
ம்.
நினைத்து பார்க்க முடியுமா? ஒரு பெண் இல்லாமல் வாழ்வது சிரமமானதா, ஏசி இல்லாமல் வாழ்வது சிரமம்? தெய்வம், ஏதாவது அறிவு இருக்கிறதா? பெண் இல்லாமல் வாழ்வது உடலினுடைய தூண்டுதல், அது ஒன்றை துன்பப்படுத்தும், இருக்க விடாது.
ம்.
எண்பது வயது பெண்ணை போய் ஒருத்தன் பண்ருட்டியில் கற்பழித்து விட்டான், ரெண்டு பவுன் தோட்டுக்காக குடியை குடித்து விட்டு. அது அந்த தன்மை உடையது. அது எட்டு வயது பெண்ணும் கிடையாது, எண்பது வயது கிழவியும் கிடையாது, ஒன்றும் கிடையாது. குடித்து விட்டு தடுமாறுகிறார்கள். இவர்களெல்லாம் கைது செய்யப்படுகிறார்கள். இதுதான் ஸ்டாலின் ஆட்சியினுடைய தன்மை. அது ஒரு பக்கம் கிடக்கட்டும். மணந்து கொள்ளவில்லை. அவ்வளவு மோசமாக படுத்தவர்க்கும் ப படித்தவர்க்கும் படுத்தவர்க்கும் பொய்யே சொன்னார் என்று எழுதினார். உன்னையும் பற்றி வரலாறு சொல்லுகிறது.
ம்.
படித்தவனுக்கும் பொய் சொன்னான், படுத்தவளுக்கும் பொய் சொன்னான். கூட படுத்த பெண்டாட்டியிடமும் கூட படுக்கின்ற பெண்ணிடமும் உண்மை சொல்வதில்லை. இதெல்லாம் ஒரு கட்சியை பற்றி எழுதப்பட்டது, ஒரு தலைவனை பற்றி karunanidhi யை அடிப்படையாக வைத்து எழுதப்பட்ட பாடல்கள் இதெல்லாம். இவர்கள் பேசுகிறார்கள், karunanidhi தான் ஜனநாயகத்தை காப்பாற்றப்பட காப்பாற்ற வேண்டும் என்று kamarajar நா தழுதழுக்க கைகளை பிடித்து கொண்டு சொன்னாராம். கடைசி காலத்தில் சொன்னாராம். கடைசி காலத்தில் கிருபலானியை சிறையிலே வைத்து விட்டாரே இந்த பெண்மணி என்று சொல்லி அன்றைக்கு மத்தியானம் படுத்தவர் எழுந்திருக்கவில்லை.
ம். இல்லை, இப்போ இது இது பேசுனதுக்கு அப்புறம் பெரிய சர்ச்சையாகுது. காங்கிரஸ் கட்சியெல்லாம் எதிர்ப்பு தெரிவிக்கிறாங்க. இதில் குறிப்பாக எம்பி ஜோதிமணி அவர்கள் சொல்லும்போது அ kamarajar அவர்கள் வாழ்ந்த காலத்தில் இப்படிதான் பல கட்டுக்கதைகளை சொல்லி அவர் ஆட்சி கட்டிலிருந்து இறக்குனவர்கள் திமுக அப்படின்னு சொல்றாங்க.
இல்லை, அதெல்லாம் சொன்னார்கள். இவருங்க ஹைதராபாத்தில் பதினேழு கோடி ரூபாய் பணம் இருக்கிறது என்று சொன்னார் சொன்னார்கள் திமுகவினர். அப்பொழுது சொன்னார், உங்களுடைய கூட்டணி கட்சி இந்திரா காந்தியிடம் தானே அரசும் வங்கிகளும் இருக்கின்றன, அந்த பணத்தை எடுத்துக்கொள்ள சொல், எனக்கு ஒன்றும் தடையே இல்லை என்று சொன்னார்.
ம். ம்.
இருந்தால் தானே எடுத்துக்கொள்வதற்கு, வங்கிகளெல்லாம் அவருடைய கட்டுப்பாட்டில் தானே இருக்கின்றன.
ம்.
நான் எதிர் தரப்பில் இருக்கிறேன், உனக்கு கூட்டணி இந்திரா காந்தி. இதெல்லாம் எழுபத்தி ஒன்றை ஒட்டி அவர்கள் பேசிய பேச்சு. ஆகவே அந்த பணத்தை எடுத்துக்கொள்ள சொல் என்று சொன்னார்.
ம்.
இதற்கெல்லாம் பதிலே சொல்ல மாட்டார், ஆனாலும் சொன்னார்.
ம்.
அதற்கு முன்னாலெல்லாம் முரசொலியிலே எழுதுவார்கள், துண்டு பீடி குடித்து கொண்டிருந்த காமராஜருக்கு ட்ரிபிள் ஃபைவ் சிகரெட் குடிக்கின்ற வா வசதி எங்கிருந்து வந்தது, இதெல்லாம் பேசுவான். எவனாவது சிகரெட் பாக்கெட் கொண்டு வந்து கொடுப்பார்கள் காமராஜருக்கு, மூப்பனார் தான் நிறைய கொண்டு போய் கொடுப்பார் என்று சொல்வார்கள். அவருக்கு சிகரெட் குடித்து நான் பார்த்துருக்கிறேன். அவர் உட்காந்து யாருக்கும் முன்னால் உட்கார்ந்து குடிக்க மாட்டார்.
ம்.
அவர் சாப்பிட்ட பிறகு உட்கார்ந்து குடித்து கொண்டிருப்பார்.
ம்.
நான் செய்தித்தாளெல்லாம் காலையில் அங்கே சுற்றுப்பயணம் இருக்கிற போது பேருந்தை விட்டு இறக்கிய கூட நாலரை மணிக்கே செய்தித்தாளை தூக்கி கொண்டு ஓடுவோம். kamarajar ஆறு மணிக்கு எந்திரித்தவுடன் காப்பியை குடித்து விட்டு செய்தித்தாள் படிப்பதற்காக உட்கார்ந்துருப்பார்.
ம்.
நான் போகிற போது ஒரு சிகரெட் பிடித்து கொண்டிருப்பதை நான் பார்த்திருக்கிறேன். பிறகு சிகரெட்டை விட்டு விட்டார். எல்லா சிகரெட் பெட்டிகளையும் மூப்பனார் எடுத்துக்கொண்டு போங்கள், நீங்கள் சாப்பிடுங்கள் என்று சொல்லி கொடுத்தார் என்று சொல்வார்கள். ஆகவே அது ஒன்றும் பெரிய விஷயம் இல்லை. சிகரெட் குடிப்பது, பீடி குடிப்பது இதெல்லாம் பெரிய விஷயம். பத்தாண்டுகள் சிறையில் இருந்தால் ஒரு மனிதன் தன்னுடைய வாழ்க்கையே தோற்றுவிட்டான், மணந்து கொள்ளவில்லை.
ம்.
எது இன்பம்?
இல்ல, கட்டுக்கதையால் தான் காமராஜரை வீழ்த்துனாங்க, திமுக வீழ்த்தியதுன்னு சொல்றாங்கல்ல. காமராஜரை எப்படி திமுக அன்னைக்கு ஏதோ கட்டுக்கதைகள் சொல்லி வீழ்த்துனாங்களா?
கட்டுக்கதைகளினால் kamarajar விழுந்தார் என்று சொல்ல முடியாது. என்னுடைய கருத்து, kamarajar வந்து ஒன்றே ஒன்றை அறிய தவறிவிட்டார் என்பது என்னுடைய கருத்து. அரசியல் ரீதியாக வெறும் கட்டுக்கதைகளெல்லாம் kamarajar பற்றி சொல்லி எடுபட எடுபட முடியாது.
ம்.
ராஜாஜி கீப்பு வைத்திருந்தார், kamarajar தோட்டம் வைத்திருந்தார் என்றெல்லாம் சொல்வது வந்து எடுபடக்கூடிய ஒன்றில்லை. ஆனால் என்ன எனக்கு தெரிந்தது என்றால், தேசிய தலைவர்கள் எங்கே தவற விட்டார்கள் என்றால், ராஜாஜி, kamarajar எல்லாருமே மொழி வழி இன உணர்வு பற்றி அவர்களுக்கு தெரிந்திருக்கவில்லை. காந்திக்கு மட்டும்தான் தெரிந்திருந்தது. அதனாலே தமிழ்நாடு காங்கிரஸ் கமிட்டி, கர்நாடக காங்கிரஸ் கமிட்டி என்று பிரித்து விட்டார். மொழி வழி இன உணர்வை நாம் ஏற்றுக்கொள்ளாவிட்டால் இந்தியாவின் ஒருமைப்பாடு நிலைக்காது என்பது காந்தி புரிந்து, அவர்தான் லிங்குவிஸ்டிக் நேஷனலிசம் என்கின்ற கருத்துக்கே தந்தை அவர்தான்.
ம். ஆமா.
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபதிலேயே செய்து விட்டார்.
இன்னொரு விஷயம், குறிப்பா காமராஜரை பத்தி பேசும்போது அறுபத்தி ஒன்பதுல சுற்றுப்பயணம் போறாருங்களா, ஒரு டூர் போறாங்க. அறுபத்தி ஒன்பது எழுபத்தி ஒண்ணு நில உச்சவரம்பு சட்டம் வரப்போகுது, நீங்களா நிலத்தை பாதுகாத்துக்குன்னு சொல்றதுக்காக தான் சுற்றுப்பயணம் போனதா சொல்றாங்களா? அதை பத்தி என்னங்கய்யா?
புழுகு புழுகு பொய்யை தவிர படுத்தவளுக்கே பொய் சொல்லுகிறேன் நான். புழுகு. நான் கேட்குறேன், பண்ணையாரையும் மூப்பனாரையும் வேண்டையாரையும் தனியாக கூப்பிட்டு சட்டம் வரப்போகுது, நீங்கள்லாம் தப்பிச்சுக்கிறதுக்கு என்ன வழி செய்ய வேண்டுமோ பார்த்து கொள்ளுங்கன்று தனியாக சொல்ல வேண்டுமா? இதற்கு டூர் போய் மைக்கில் மண்டையாரே மூப்பனாரே எல்லாரும் உங்களுடைய நிலங்களை பாதுகாத்துக் கொள்ளுங்கள், சட்டம் வரப்போகிறது, எதுக்கு டூர் போகணும்னு கேட்குறேன். இதை தனியாக கூப்பிட்டு தொலைபேசியில் சொன்னால் மாற்றி கொண்டுட்டு போகிறேன்.
ம்.
இதை எந்த முட்டாள், இதை ஒரு குற்றச்சாட்டுன்னு வச்சவன், அதை சொல்லு எனக்கு.
ம்.
இதை எந்த முட்டாள் வச்சான்? எந்த முட்டாளாக இருந்தாலும் சரி பரவாயில்லை, ஆனால் சொல்கிறேன், எவனாவது இந்த மடத்தனமாக இப்படி பேசுவானா? எங்கேயாவது மூப்பனாருக்கும் வாண்டையாருக்கும் ஐம்பது நிலக்கிழார் இருப்பேன் மொத்தம் தமிழ்நாட்டில்.
ம்.
இந்த ஐம்பது நிலக்கிழாரையும் தனியாக கூப்பிட்டு சொல்கிறத விட்டுட்டு எதுக்காக கூப்பிட்டு கூட்டம் போட்டு இதெல்லாம் வரப்போகிறது வரப்போகிறது, இந்த சம்மதம் வரப்போகிறது, படம் வரப்போகிறது, மலைக்கள்ளன் வரப்போகிறது அப்படின்னு விளம்பரம் பண்ணுறது மாதிரி பண்ணணுமான்னு கேட்குறேன் நான். இது இது ஒரு பேச்சுன்னு என் முட்டா பே பேசுகிறாங்க.
ம்.
karunanidhi ஆட்சி kamarajar ஆட்சியை விட சிறந்ததுன்னு சொன்னால், வைகை அணை அவர் காலத்தில் கட்டப்பட்டது, சாத்தனூர் அணை அவர் காலத்தில், வெள்ளைக்காரன் கட்டி விட்டு போன போன அணையை தவிர மற்ற எல்லா அணைகளும் காமராஜனுடைய காலத்தில் தான் கட்டப்பட்டன. ஒரு முறை எடப்பாடி சொன்னார், இனிமேல் அணை கட்டுவதற்கு எந்த இடமும் இல்லை, எல்லாம் kamarajar காலத்திலேயே முடிந்து விட்டன, இனிமேல் நாம் தடுப்பணைகள் தான் கட்டிக்கொள்ள முடியும், கட்டுவதற்கு எங்கேயும் இடமில்லை என்று சொன்னார்.
ம்.
அதனால தான் அவர் ஒரு திட்டம், கோதாவரியையும் காவிரியையும் இணைப்பதற்காக ஒரு திட்டம் கொண்டு வருகிறேன் என்று சொல்லி அதற்கு துவக்கத்தை ஏற்படுத்தினார்.
ம்.
அது ஒரு நல்ல திட்டம். அடுத்தால் போல் இந்த காங்கிரஸ் கட்சி அப்படி ஒன்று இருப்பதாகவே கோதாவரி யாருன்றே தெரியாது, எங்கேயாவது சினிமா நடிகை என்று நினைத்து கொண்டிருப்பார்கள். அதான் வேற. அதனால் சொல்கிறேன், இவெல்லாம் பேசுகிறான் பாருங்க, karunanidhi யினுடைய ஆட்சி காமராஜனுடைய ஆட்சி ஊழலுக்கு ஊழலின் ஊற்றுக்கண் karunanidhi, ஊழலின் ஊற்றுக்கண்.
ம்.
அந்த குடும்பம் இன்றைக்கு சன் டிவி பல லட்சம் கோடி, இவருடைய குடும்பம் பல லட்சம் கோடி.
இல்ல, அந்த டூர் எதற்காக போனதுங்க kamarajar?
டூர் அவர் எப்பொழுதும் போய்கொண்டே தான் இருப்பார். நான் சொல்கிறேன், ஆவடி சோசலிசம் என்று காங்கிரஸ் என்னுடைய கொள்கையை வகுத்து கொண்ட பிறகு அது ஒரு மிதமான சோசலிசத்தை கடைபிடித்தது.
ம்.
கம்யூனிஸ்டுகள் தீவிரமாக புரட்சியின் மூலமோ அல்லது எல்லா சொத்துக்களும் அரசுக்கு சொந்தம், மனிதர்கள் எந்த ஒன்றும் மனிதர்களுக்கு உடைமை என்பது மனிதர்களுக்கு கிடையாது என்பது கம்யூனிஸ்ட் கட்சியினுடைய கோட்பாடு. அதை மிதமாக மென்மையாக செய்தார்கள். மக்கள் ஜனநாயகத்தில் செய்வது என்றால் மக்களுடைய ஒப்புதலோடு தான் செய்ய முடியும். ஆகவே தான் முதல் முறையாக இந்தியாவிலேயே இவ்வளவு முப்பது ஏக்கருக்கு மேல் நிலம் வைத்துக் கொள்ளக்கூடாது என்று முதலில் சொன்னார்கள்.
ம்.
அதை karunanidhi பின்னால் உன்னை விட நாம் பெரிய சோசியலிஸ்ட் என்று காட்டுவதற்காக பதினைந்து ஏக்கர் ஆக்கினார்.
ம்.
ஆனால் எல்லா முதலாளிகளும் நிலம் வைத்திருக்கிறார்கள்.
ம்.
பிள்ளையார் பேரிலும் அவர் பேரிலும் இவர் மூப்பனாருக்கு நிலம் இல்லையா, வாசனுக்கு இல்லையா, இப்போ மூப்பனாருக்கு இல்லையா, வாண்டையாருக்கு இல்லையா?
ம்.
இந்த நில முதலாளிகளுக்கெல்லாம் நிலம் யாருக்கு இல்லை, ஒருவருக்கும் குறையவில்லை. எல்லாரும் அவரவர் நிலங்களை பல்வேறு பேர்களிலே வைத்திருக்கிறார்கள். இதுதான் செய்வான், இதைத்தான் செய்வான்.
ம். ம்.
ஆக அப்புறம் கடைசியில் எங்கே வந்து போக போக நெருக்கிக் கொண்டே வந்திருப்பார்கள்.
ம்.
அப்புறம் சோசலிசமே கைவிடப்பட்டு விட்டதே. இதை அவர் பேசினார் என்பதற்காக முப்பதினாயிரம் கோடி எங்கே வைப்பது என்று துபாய்க்கும் மற்ற இடத்திற்கும் போய் அலைகிறார்கள் என்கின்ற பேச்சு என்பது வேறு, இது வேறு.
ம்.
காமராஜரோடு ஏன் ஒப்பிட வேண்டும் என்கின்ற எண்ணமும் இந்த கா காங்கிரஸில் பாருங்கள், இந்த பானா சிதம்பரம் இந்த இந்த ஆட்களெல்லாம் திருப்பி அடிக்க வேண்டாம். ஒருவனாவது பேசுகிறானா என்று பாருங்கள், ஒரு ஆளாவது. ஏன்னா வேக வே ஆகாத ஆளும் போகாத ஆளும் தான் பேசி கொண்டிருக்கிறான். என்னை மாதிரி வெளியே இருக்கிறவர்கள் காமராஜரை நேரடியாக, பானா சிதம்பரம் காமராஜரை பின்பற்றியவர் இல்லை.
ம்.
அவர் காங்கிரஸ் என்று சொல்லிக்கொண்டாரே தவிர அவர் எப்பொழுதும் சி சுப்பிரமணியத்தோடு இருந்தார். சி சுப்பிரமணியம் காங்கிரஸுக்கு எதிர்த்தரப்பில் இருந்தார், இந்திரா காந்தியோடு பக்தவச்சலமும் அவரும்.
ம்.
ஆகவே இவர் காமராஜரை பற்றி ஒன்றுமே தெரியாது சிதம்பரத்துக்கு.
ம்.
சும்மா எல்லாரும் இப்பொழுது kamarajar ஆட்சி என்று சொல்கிறார் என்பதற்காக அவர் சொல்லிக் கொள்வார்.
ம்.
அவர் வைத்திருக்கிற பணம் karunanidhi வைத்திருக்கிற பணத்துக்கு மேலே என்று சொல்கிறார்கள். ம் பணக்காரனாக பிறந்தவனெல்லாம் பணம் சேர்க்க நினைக்கிறான், எந்த அறிவும் கிடையாது.
ம்.
பணக்காரன் அடங்கி பார்க்காதவன் பணத்தை பார்க்காதவன் ஆவண ராஜா பணத்தை பார்க்காத இடத்துல பிறந்து பல லட்சம் கோடி ஆயிரம் கோடி சேர்த்தோன்னா பெரும் மகிழ்ச்சி ஏற்படுகிறது. எனக்கு புரிகிறது, பார்க்காத ஒன்றை பார்க்கின்ற போது ஆவாவென்று பட்டினி கிடந்தவன் சோற்றை தின்கிறான் என்று. இதான் இவெல்லாம் இதிலே ஊறியவர்கள். பானா சிதம்பரம் நூறு நாள் போய் சிறையில் இருந்துட்டு இருக்கார். அவருடைய சொத்து மதிப்பை ஒரு தரம் டிவியில் போட்டால் நான் அரண்டு போய்விட்டேன். லண்டனில் வீடு, ஸ்பெயினில் வீடு, அங்கே வீடு, இங்கே வீடு, என்ன எங்கே போயிருக்க போகிற? கடைசியில் நமக்கு விதித்தது ஆறு அடி தானே என்று கேட்கிறேன். அறிவு வேண்டாமா?
ம். இல்லை, என்ன ஒரு பார்வை வைக்கிறாங்கன்னா, kamarajar அவர்கள் இருக்கும்போது அப்போ வந்து மூப்பனார், வாண்டையார் இந்த மாதிரி எல்லாம் ஒரு மாடியில் போய் நின்றுட்டா கண்ணு கெட்டின தூரம் வரை எல்லாமே அவங்க சொந்தமான சொந்தமான இவங்க தான் காங்கிரஸ் kamarajar ஆட்சி காலத்தில் எம்எல்ஏக்களாக இருந்தாங்க.
பிளேட்டோ
அதான் ஊழலுக்கான தேவை வரல. எளிய மக்களை அரசியல் அதிகாரம் பண்ணது க திமுக தான் சொல்லுவாங்க.
இல்லை இல்லை, தியாகிகள் தான் பெரும்பகுதி இருந்தார்கள், சாதாரணமான மக்கள் தான் இருந்தார்கள். ஒரு பேச்சுக்கு சொல்கிறேன், நான் காங்கிரஸ் கமிட்டி தலைவராக இருக்கிறேன். நான் செயல்படுகின்ற விதம், நான் சிறைக்கு போவதற்கு மதுவிலக்கு எய்த்தெல்லாம் சிறைக்கு போனேன். kamarajar ஆச்சரியப்பட்டு விட்டார். பிறகு வந்தார், என்னை பார்த்தார், நெடுமாறனை பார்த்து சொன்னார், இவனை தான் நிறுத்த போகிறோம் காரைக்குடியில், இவனை கொஞ்சம் டெவலப் பண்ண, ரொம்ப சின்ன வயசாக இருக்கான் என்று சொன்னார். அதுக்கு பிறகு நெடுமாறன் என்னை கூடவே கூட்டிக் கொண்டு போவார் எல்லா காலம். எதுக்கு சொல்கிறேன் என்றால், தேர்தல் நடந்து ஓராண்டிலேயே இவனைத்தான் நிறுத்தப் போகிறோம் என்ற அடையாளம் காணத்தக்க அளவிற்கு களத்திலே மனிதர்களை தேர்வு செய்கின்றவர் அவர். எல்லாரும் தியாகிகளும் சாதாரணமானவர்கள் இருந்தார்கள், சில பேர் வசதியானவர்கள் இருந்தார்கள். ராஜா சமுத்தியா செட்டியார் எம்எல்ஏயாக இருந்தார், மூப்பனார் எம்எல்ஏயாக இருந்தார். இது மாதிரி ஒன்றிரண்டு இருக்குமே தவிர சமூக அமைப்பிலே அவர்கள் இருக்கிறார்கள். என்ன ரெண்டாவது வந்து காங்கிரஸ் அவருடைய சொத்துக்களை பறிக்க வேண்டும் என்கின்ற கருத்துடையதாக இல்லை.
ம். ம்.
லெனின் என்ன கருத்து கொண்டிருந்தாரோ, எல்லா நிலங்களையும் பெரிய அரசாங்கத்துக்கு தான் சொந்தம், நீ எல்லாம் வேலை பார்த்து சாப்பிட்டு கொள்ள வேண்டியதுதான், ரேஷன் கடையில் உனக்கு பொருள் கொடுப்போம் என்று சொல்வது போல் அல்ல. இது ஒரு மிதமான சோசியலிசத்தை கடைபிடித்தது காங்கிரஸ்.
ம்.
ஆகவே மெடி அது அந்த அதனாலே தான் முப்பது ஸ்டாண்டர்ட் ஏக்கருக்கு மேல் வைத்துக் கொள்ளக்கூடாது என்று காங்கிரஸ் சட்டம் போட்டது.
ம்.
அதை பார்த்து karunanidhi பதினஞ்சு ஏக்கராக ஆக்கினாரே தவிர இவர்களுக்கு என்ன சோதி இதை பற்றி தெரியும்.
ம். ம். இல்லை, சுபவீரபாண்டியன் போன்றவங்க என்ன சொல்லுவாங்கன்னா, kamarajar ஆட்சியை விட ஒரு சிறந்த ஆட்சியாளர் கலைஞர் தான், கருணா karunanidhi தான் சொல்லுவாங்க.
இந்த ஆள் ஒரு பெரிய அறிவு கொழுந்து, இவருக்கு நான் பதில் சொல்ல வேண்டும். உனக்கு என்ன படித்து பார்த்தாலே, வரலாற்றை படித்து பார்த்தாலே தெரியும். என்ன கடைசி
ம். kamarajar கட்டின பள்ளிக்கூடங்களை விட க karunanidhi கட்டின பள்ளிக்கூடங்கள் தான் அதிகம். இவரை விட இவர் தான் சிறந்த அணைகள் கட்டினது, காமராஜரை விட அதிகமான அணைகள் கட்டினது திமுக தான், கலைஞர் தான் அப்படின்னு சொல்லுவார்.
ஒரு அணை பேர் சொல்ல சொல்லுங்க.
ம். அவங்க ஒரு பட்டியல் போடுறாங்களே.
அதெல்லாம் சும்மாங்க. க ஒரு ஊழலை தவிர, அந்த குடும்பம் பெருத்ததை தவிர, இந்த ஆள் அவனை பற்றி நம்ம பேச வேண்டாம்னு பார்க்குறேன். இது என்னத்துக்கு இது இது இந்த ஆள் ஒரு விடுங்க, இவன்லாம் ஒரு ஆள், இவன்லாம் பெரிய காமராஜரை விட karunanidhi சிறந்தவன்.
ம். ம்.
கடைசியில் சொல்லுவாங்க இவங்க karunanidhi காந்தியை விட சிறந்தவன் சொல்லுவாங்க, எதுவும் சொல்லுவாங்க.
ம்.
எங்கள் கூலிக்கு மாரடிக்கிற கூட்டம் தானே இது.
இல்லை இப்போ தி
அதாவது ஏதாவது ஒன்றை பிடித்து கொண்டு இருபது வயசில், எனக்கு இருபது வயசில் பிடித்து கொண்டதை அப்படியே தொங்கி கொண்டு அந்த ஆளும் அப்படி அப்படியே போய் கட்சியெல்லாம் வைத்து, கம்யூனிஸ்ட் கட்சியெல்லாம் வைத்து, தியாகி கூடெல்லாம் கட்சி நடத்தி கடைசியாக பொறுக்கி திங்கிறவனுக்கெல்லாம் எதுக்குங்க நம்ம பேசணும் சொல்லுங்கள்.
ம். ம்.
அவன் பெரிய யோக்கியன், அவன் பொறுக்கி திங்கிறான் திமுகவில்.
ம்.
ஏ நல்லதெல்லாம் கெட்டதுமா, கெட்டதெல்லாம் நல்லதுமா, இதுதான் அந்த ஆளுடைய பழக்கம்.
இப்போ திமுகவுடைய கூட்டணி கட்சியில் இன்னைக்கு காங்கிரஸ் இருக்கிறாங்க. இப்படி அவங்களுடைய தலைவர் காமராஜரை குறித்து பேசுறது பெரிய அளவில் இன்னைக்கு எதிர்ப்புகள்லாம் வருது. இது கூட்டணி காங்கிரஸ் எனக்கு வேணான்னு முடிவு செய்தா திமுக?
இல்லை kamarajar இல்லை இல்லை kamarajar தூய மனிதர். அவர் சாகின்ற போது அவருக்கு எதுவும் இல்லை என்பது உலகத்துக்கு தெரியும்.
ம்.
காமராஜரை விட karunanidhi சிறந்தவன் என்று இவர் சொல்லுகிறார்.
ம்.
என்ன karunanidhi என்ன ஊழல் செய்யவில்லை karunanidhi? அந்த குடும்பம் இன்றைக்கு பெற்றிருக்கின்ற ஏற்றம் என்ன?
ம்.
kamarajar என்ன? இது ஒரு kamarajar மாதிரி ராஜாஜி மாதிரியான ஆட்களையெல்லாம் நீங்கள் இனிமேல் எங்கே போய் பார்ப்பீர்கள்? அவர்களெல்லாம் காந்தியால் உருவாக்கம் பெற்றவர்கள். இப்போ வெக்கம் இல்லாமல் சொல்லுகிறாயே நீ, இந்த மாதிரி காமராஜரை விட சிறந்த ஆள் karunanidhi தான், இவருடைய ஆட்சி தான் சிறந்த ஆட்சி என்று.
ம்.
என்ன சிறந்த ஆட்சி? என்ன சிறந்த ஆட்சி? ஊழலை தவிர, ஒரு குடும்பம் மேலுக்கு வந்ததை தவிர, வழி வழியாக அந்த குடும்பம் தன்னை நிலைப்படுத்தி கொள்வதற்கு முயன்றதை தவிர வேறு செய்தது என்ன? வேறு என்ன செய்தார்கள்? வரிசையாக சொன்னால் தாக்கு பிடிக்க முடியாது. எதுக்கு இது என்ன உலகத்தில் தெரியாதது?
ம்.
கைப்புண்ணுக்கு கண்ணாடியாக வேண்டும் பேசுவதற்கு? உனக்கு அதான் பேச வேண்டும். பேசுவதற்கு ஏதோ மேளத்தை கொட்டி விட்டு போ, அவ்வளோதான். நீ எல்லாம் ஒரு ஆள்.
சரிங்க சரிங்க. நிகழ்ச்சியில் பங்கிட்டு உங்களுடைய கருத்துக்கு நேரத்துக்கு மிக்க நன்றி.